ஒரு கார்டன் ஹேக் பாத்திரலாமா? இப்ப ஒண்ணும் இல்ல, வீட்டுல இருக்கிற ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தா போதும், உங்க வீட்டுல இருக்க எந்த பூச்சி தாக்காது. அதுக்கேத்ததுதான் இது. இது எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இது வந்து ரொம்ப வருஷமா எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒன்னும் புதுசா சொல்ல போறது கிடையாது. என்னங்கிறத பாத்திரலாம். வீட்டுல வந்து அஸ்வினி பூச்சி தாக்குது, உங்க செடியில மாவு பூச்சி தாக்குது, த்ரிப்ஸ்ன்னு சொல்லுவோம், அதுதான் அஸ்வினி பூச்சின்னு சொல்றது. ஆஃபிட்ஸ், ஜாஃபிட்ஸ், ஜாசிட்ஸ் இதெல்லாம் வராம தடுக்கிறதுக்கும், கம்பளி பூச்சி உங்க இதுல வந்து தாக்காம இருக்கிறதுக்கும், முருங்கை மரத்தை தாக்காம இருக்கிறதுக்கும் பெஸ்ட் ஹேக் என்னன்னு பாத்தீங்கன்னா that is பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள்னால வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதோட இந்த பீர், சாரி மோர், இந்த மோர்ல வந்து நீங்க வந்து பெருங்காயத்தை கலந்து கொடுக்கும் போது கிபர்லிக் ஆசிட்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டர்ஸ் வந்து இருக்கு. அது வந்து செடியை வந்து நல்லா வளர வைக்கிறதுக்கும், பூ பூ உதிர்ற பூவை வந்து ஒரு காய் பிடிக்கிறது, உதிர்ற பூவை வந்து உதிராம தடுக்கிறதுக்கும், பூவை நல்லா பெருசா வர்றதுக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. பெஸ்ட் பிளான்ட் க்ரோத் ஹார்மோன் நேச்சுரலாவே அவைலபிளா இருக்கு. அது இந்த ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணீங்கன்னா போதும். நீங்க எப்படி பண்றதுங்கிறத பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள். ஏதோ சமையல் நிகழ்ச்சி மாதிரி ஆயிடுச்சு நம்ம கார்டன் நிகழ்ச்சி, ஆனா அது கிடையாது. மோர் கட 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 கடன்னு ஊத்துங்க. புளிச்ச மோர், ரெண்டு நாள் மூணு நாள் வீணா போன மோர், கிட்டத்தட்ட கல்லு பீர் வாட வரணும். அந்த மாதிரி புளிச்ச மோர் இப்படி ஊத்திட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணீங்கனாலே போதும். மண்ணுலையும் எல்லாத்துலயும் ஸ்ப்ரே பண்ணீங்கனாலே போதும், செம்மையா வளரும், செம்மையா வளரும். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி மண்ணுலையும் கொடுத்தா போதும். அவ்வளவு அருமையா உங்களுக்கு இலை தழையா வந்துட்டு இருக்கணும்னா பெஸ்ட் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்க.